THP நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. 25ஆம் தேதி திங்கட்கிழமை சவுதியில OIC உறுப்பினர் நாடுகளுடைய மாநாடு நடைபெற்றது. அதாவது ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல 57 நாடுகள் கலந்து கொண்டது. 57 நாடுகள் தான் அதுல உறுப்பினராக இருக்கு. அந்த நாடுகள் எல்லாமே முஸ்லீம் நாடுகள். இதுல காசா சம்பந்தமான விஷயங்களும் விவாதிக்கப்பட்டது. அந்த கூட்டத்துல ஈரான் மட்டுமே ரொம்பவும் வீரமான ஒரு துணிச்சலான சில முன்னெடுப்புகளை வைப்பதற்கு முஸ்லீம் நாடுகளுக்கு அழைப்பை கொடுத்தது. ஆனால் எந்த முஸ்லீம் நாடும் அதை ஏற்கவில்லை. அந்த கூட்டத்துல ஈரானுடைய பேச்சு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த கூட்டத்துல ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் சில விஷயங்களை எடுத்து சொல்றாங்க. அதுல சொல்லக்கூடிய விஷயம்லாம் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, காசால இஸ்ரேல் நடத்தக்கூடிய படுகொலையை வந்துட்டு தீர்க்கமான முடிவுக்கு நாம கண்டிப்பா கொண்டு வந்தே ஆகணும். நம்ம கண்ணு முன்னாடியே வந்து மக்கள் அங்க செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நாம எப்படி எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறோம் இப்போ அப்படின்னு சொன்னா, வெறுமனே கண்டனங்கள் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கண்டனங்களுக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. வெறுமனே அறிக்கைகளை மட்டுமே வெளியிட்டு இருக்கிறதுனால எந்த விதமான ஒரு தாக்கமும் இந்த போர்ல வந்து நடக்காது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. தடையே இல்லாம இஸ்ரேல் வந்து இது மாதிரியான இனப்படுகொலை தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது நாம வந்து இங்க எல்லாருமே அமைதியா இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவரு சொல்றாரு. அக்டோபர் மாசம் 2023 இந்த தாக்குதல் தொடங்கி இது வரைக்கும் 60,000க்கும் அதிகமான மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலே வந்து 83% மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒத்துக்கொண்டிருக்கும் பொழுது உலகம் வந்து அமைதியா தான் இருக்கு. இது ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு அப்பாஸ். அது மட்டும் இல்லாம அங்க வந்து ஒரு செயற்கையான மனிதர்களால உண்டாக்கப்பட்ட ஒரு உணவு பஞ்சத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் காசால அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. காசால உண்மையிலேயே இன்னைக்கு உணவு பஞ்சம்ங்கிறது நமக்கு தெரியும், தண்ணீர் பஞ்சம்ங்கிறது நமக்கு தெரியும், மின்சார பஞ்சம்ங்கிறது நமக்கு தெரியும். பசியினால மக்கள் வந்து அங்க கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பரிதாப நிலை. அந்த மக்களுக்கு உதவுவதற்காக அண்டை நாட்டு எல்லைகள்ல வந்துட்டு ஆயிரக்கணக்கான வண்டிகள் நிறுத்திக்கிட்டு இருக்கு. அவங்க உதவி செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் ஒரு நாளைக்கு 100 வண்டிகள் மட்டுமே உள்ள விடுறாங்க. உள்ள போற பல வண்டிகளை வந்து அந்த இஸ்ரேலை சேர்ந்த யூதர்களே வந்து கொள்ளடிச்சிட்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு துயரமான ஒரு விஷயம். இப்போ காசால அந்த மக்களுக்கு உணவு இலவசமாக விநியோகிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாலும், பணம் கொடுத்தாலும் சில உணவுகள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா ஒரு டீ மட்டுமே 5000 ரூபாய் 6000 ரூபாய்க்கு போகிறது அப்படிங்கிற ஒரு துயரமான ஒரு விஷயம்.
அந்த மக்களுக்கு இப்போ உணவு இல்லை, வேலை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த மக்களுக்கு பணம் இல்லை. அப்ப எப்படி பணம் கொடுத்து அந்த உணவுப் பொருட்களை இந்த மக்கள் வாங்குவாங்கங்கிற ஒரு கேள்வி. மக்களுடைய குடியிருப்புகள் அங்கு அழிக்கப்படுது, கூடவே மருத்துவமனைகள் முழுவதுமாக அழிக்கப்படுது, கல்வி கூடங்கள் முழுவதுமா அழிக்கப்பட்டிருக்கு, மசூதிகள் எல்லாமே முழுவதுமா அழிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர், தெளிவா ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாரு. கிரேட்டர் இஸ்ரேலுக்கான ஒரு முன்னெடுப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே அமையும். அதாவது காசாவை நாங்கள் முழுமையாக ஆக்கிரமிப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்புக்கு பின்னால இந்த மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு பெஞ்சமின் நெதன்யாகு சொல்றாரு அப்படிங்கிற விஷயத்த இந்த அப்பாஸ் அராக்சி அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள சிரியா, ஜோர்டான், லெபனான், எகிப்து, சவுதி, அப்புறம் துருக்கியோட சில பகுதிகள் எல்லாமே வருது. ஆனா சம்பந்தப்பட்ட எல்லா நாடுகளும் கண்டனத்தோட இந்த விஷயத்தை விட்டுடுறாங்களே தவிர யாருமே களத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கவலையை வந்து அவர் தெரிவிக்கிறாரு. இது ஒரு நியாயமான கவலை தான். காரணம் என்னன்னா, வெறுமனே கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற விஷயம் வார்த்தையோட நிக்கல, மாறா இஸ்ரேல் அதை செயல்படுத்தவும் தொடங்கியிருக்கு. காசாவை முழுமையா நாங்க கண்ட்ரோல்ல எடுப்போம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம லெபனானுடைய பல பகுதிகள் தற்பொழுது இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில். அதே மாதிரி கோலன் குன்றுகளை 1967லயே சிரியா கிட்ட இருந்து கைப்பற்றின இஸ்ரேல் இன்னமும் சில கிலோமீட்டர்கள் கோலன் குன்றுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறதுங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் சம்பந்தப்பட்ட அத்தனை நாடுகளும் அமைதியாக இந்த விஷயத்தை கடந்து போகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக ஈரான் மட்டுமே தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது, இஸ்ரேலிய எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அந்த இஸ்ரேலிய எதிர்ப்பு வந்து ஈரான் தற்பொழுது காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரானுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஈரான் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறது. இஸ்ரேல் எந்நேரமும் மறுபடியும் அந்த ஈரானை தாக்கலாம்ங்கிற ஒரு சூழல். இஸ்ரேல் இந்த போரை மீண்டும் தொடங்கினால் எந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு போர் மத்திய கிழக்கில் உண்டாகும் அப்படிங்கிறது எல்லாருடைய கணிப்புக்குமே தெரிகிறது. இஸ்ரேல் இந்த போரை துவங்கலாம், ஆனால் அமெரிக்கா முடித்து வைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எவ்வளவு பெரிய ஒரு யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா இந்த சூழ்நிலையில கூட ஈரான் திரும்ப தெளிவாக சொல்லுகிறது, நாங்க காசாவுக்கு ஆதரவாக நிற்போம் அப்படின்னு. ஆனால் காசா மக்கள் பேசக்கூடிய மொழியையும் காசா மக்களின் மதத்தையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் களத்துக்கு வரமாட்டாங்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து உண்மையிலேயே ஆச்சரியமா தான் இருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, அப்பாஸ் அராக்சி வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கிரேட்டர் இஸ்ரேலை பத்தி பெஞ்சமின் நெதன்யாகு வந்து இவ்வளவு தெளிவா சொல்லியும் நீங்கெல்லாம் களத்துக்கு வராததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு.
நாம இஸ்ரேலை குறிவைக்கல, நாம இஸ்ரேலுடைய இந்த வன்முறையை வந்து தடுக்கல, நம்ம வேடிக்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமா வந்து இஸ்ரேல் வந்து நம்மளை குறி வைக்காது, நம்மளை தாக்காது அப்படின்னு வந்து நீங்களாம் நினைக்கிறீங்க அப்படின்னு ரொம்பவும் வெளிப்படையாக அந்த இடத்தில் பேசியிருக்கிறார் அப்பாஸ் அராச்சி. அப்ப இப்படியெல்லாம் அவர் பேசும்போது கூட எல்லா நாட்டு தலைவர்களும் அங்க அமைதியான முறையில் அதை கேட்டுக்கொண்டார்களே தவிர எந்த விதமான ஒரு தாக்கத்தையும் அவர்கள் உள்வாங்கி கொண்டதாக நமக்கு தெரியல. ஆனா கூர்ந்து பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. இந்த இஸ்ரேலோட ஏன் அரபுகள் மோத தயங்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க தற்சார்போட கிடையாது. ஈரான் ஏன் துணிச்சலா பேசுது அப்படின்னு நாம பார்க்கும்பொழுது தற்சார்போடு தற்பொழுது ஈரான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பொருளாதார தடைகள் ஈரான் மீது இருந்தாலும், இன்னும் சொல்ல போனா ரஷ்யாவை விடவும் அதிகமான பொருளாதார தடைகள் வந்து ஈரான் மீதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு பொருளாதார தடைகள் இருந்தும் கூட அவங்க தற்சார்போடு இருக்கிற காரணத்தினால தொழில்நுட்பம் கொண்ட ஒரு படையை வந்து அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறதுனால அவங்க தொடர்ந்து வந்து யாருக்கும் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து அவங்க வந்திருக்கிறாங்க. ஆனா அரபுகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாக்க தங்களிடம் அந்த தற்சார்பு இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வளத்தையே வந்து எப்படி உள்ள இருந்து வெளியே எடுக்கிறது, எப்படி அந்த எண்ணெயை வந்து டீசலா பெட்ரோலா இன்னும் பல விதமா பிரிக்கிறது அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பத்தை கூட அறியாதவர்களாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இஸ்ரேலியர்களோடு மோதுவதை அவர்கள் தவிர்க்கிறார்கள். ஏன்னா இவங்க கிட்ட எந்த தொழில்நுட்பமும் கிடையாது, ஆயுதங்களும் கிடையாது. அப்ப இதை நாம எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, எப்படி அந்த கிரேட்டர் இஸ்ரேலுக்காக இஸ்ரேல் இவர்களை எல்லாம் தாக்க தொடங்குவார்கள், அந்த நாளை வந்து இவங்க ஒத்தி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அரபுகள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறதே தவிர, மிக நிச்சயமாக தன்னுடைய தற்சார்பை அரபுகள் இழந்ததுனால இந்த யூதர்களோடு இஸ்ரேலியர்களோடு மோதுவதை இவர்கள் தவிர்க்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. அவங்களுக்கு வந்து அந்த துணிவு இல்லை. அமெரிக்காவோட ஒட்டிக்கிட்டு அமெரிக்காவுடைய பாதுகாப்புல இருந்துகிட்டு இஸ்ரேலிடமிருந்து தங்களை தற்காத்து கொள்வதைத்தான் இந்த அரபு நாடுகள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் நம்ம வந்து வர முடியுது. ஆகையினால இந்த OIC அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கார்பரேஷன் அப்படிங்கிற இந்த 57 உறுப்பினர்களை கொண்ட தலைவர்கள் ஒன்று சேர்ந்த இந்த கூட்டத்தில் எந்த விதமான பெரிய அளவிலான முடிவும் காசாவுக்கு பயன் தரக்கூடிய நிலையில் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இதிலிருந்து நாம பார்த்து கொள்கிறோம். அரபுகள் ஒன்று சேராத வரையில் மிக நிச்சயமாக இந்த இடத்துல இந்த காசா மக்களுக்கு எந்த விடிவும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நாம வர முடிகிறது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினா நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.